இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த வியாழக்கிழமை அன்று பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனரும் தலைவரும் மருத்துவர் ஐயா அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் கொடுத்த செய்திகள், அதிலே அவர் அன்புமணி மீது வைத்த புகார்கள், இவற்றை பற்றி அன்புமணி அவர்கள் இதுவரை ஒரு முறை கூட வாய் திறந்து மறுப்பு தெரிவிக்கவில்லை. அது சம்பந்தமான எந்த கருத்தையும் கூறவில்லை. ஆனால் அன்புமணியின் பின்னால் இருந்தவர்கள் தொடர்ந்து மருத்துவர் ஐயாவை வசைபாடினார்கள். மருத்துவர் ஐயாவை பற்றி சமூக வலைதளங்களில் அன்புமணியின் ஆதரவாளர் அருள் ரத்தனம் அவர்களால் ஏவிவிடப்பட்ட சமூக வலைதளத்திலே இருக்கின்ற பலர் மிகவும் மோசமாக மருத்துவர் ஐயாவை விமர்சனம் செய்தார்கள். இப்பொழுது புதிதாக ஒரு கோமாளி கிளம்பி இருக்கிறார். யார் என்று கேட்டால் விமல் வர்மா என்கின்ற யூடியூபர். மருத்துவர் ஐயா அவர்கள் வியாழக்கிழமை பேட்டி கொடுத்ததற்கு பிறகு மருத்துவர் ஐயாவின் பின்னால் வன்னியர் சமூகம் இல்லை, 90% பேர் அன்புமணி அவர்கள் பின்னால் இருக்கிறார்கள். திட்டமிட்டு 6 மாதமாக மருத்துவர் ஐயா அவர்கள் பொய்யை பேசிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு போர்வையில் வடிகட்டிய கடைந்தெடுத்த பொய்யை இந்த விமல் வர்மா பேசியிருக்கிறான். மருத்துவர் ஐயா அவர்கள் அன்புமணியின் மீது குற்றச்சாட்டை வைத்தார், புகார் சொன்னார். அன்புமணி அவர்கள் பதில் சொல்லி இருக்க வேண்டும். ஆனால் இந்த விமல் வர்மா முந்திரி கோட்டையை போல பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த விமல் வர்மாவுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் என்ன சம்பந்தம்? அன்புமணி அவர்களோடு இருக்கின்ற ஊடக பேரவையை சார்ந்தவர்களே இந்த விமல் வர்மாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு இந்த விமல் வர்மா அவருடைய இருப்பை காட்டிக் கொள்வதற்காக மருத்துவர் ஐயாவை பற்றி திட்டமிட்டு பல்வேறு அவதூறு செய்திகளை பேசிக் கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயா ஓய்வெடுத்துக் கொள்ள வேண்டுமாம், மருத்துவர் ஐயாவிற்கு வயதாகிவிட்டதாம். அதாவது அன்புமணி தரப்பில் இருக்கின்ற ஊடக பேரவையை சார்ந்தவர்கள் எந்த ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டு கதையை கட்டவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்களோ அதையே இந்த விமல் வர்மாவும் பேசிக் கொண்டிருக்கிறார். 6 மாதம் மருத்துவர் ஐயா பொய்யே பேசிக் கொண்டிருக்கிறாராம். யார் சொல்வது? இந்த ஊடகத்தில் இருந்து கொண்டு தொடர்ந்து பொய்யை பேசிக் கொண்டிருக்கின்ற விமல் வர்மா. 90% வன்னியர்கள் அன்புமணி அவர்களைத்தான் ஆதரிக்கிறார்கள்.
மருத்துவர் ஐயா அவர்களை ஆதரிக்கவில்லை என்று பேசியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை, வன்னியர் சங்கத்தை எந்த காலத்திலும் ஒட்டுமொத்தமாக வன்னியர்கள் 90% ஆதரிக்கவில்லை. 90% வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயாவும் அன்புமணியும் ஒன்றாக இருந்த பொழுது ஆதரித்திருந்தால் தருமபுரி மாவட்டத்தில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் சௌமியா அன்புமணி வெற்றி பெற்றிருப்பார். 90% வன்னியர்கள் ஆதரிக்கவில்லை. வன்னியர்களில் பாட்டாளி மக்கள் கட்சியையும் வன்னியர் சங்கத்தையும் ஒரு 40% பேர் மட்டும்தான் இதுவரை ஆதரித்து இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்ட பொழுது 1996ஆம் ஆண்டு 4 சட்டமன்ற தொகுதியில் மட்டும்தான் வெற்றி பெற்றோம். அதற்கு பிறகு கூட்டணி வைத்து போட்டியிட்ட பொழுதுதான் அதிகமான சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றிருக்கிறோம். 2014ஆம் ஆண்டு தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் மட்டும்தான் அன்புமணி வெற்றி பெற்றார். அதிலிருந்து இன்று வரை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கூட வெற்றி பெறவில்லை. 90% வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியை ஆதரித்து இருந்தால் எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2014, 2019, இப்பொழுது இதற்கு முன்பு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் இவற்றெல்லாம் பலர் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக வெற்றி பெற்று இருக்க வேண்டும். 2016ஆம் ஆண்டு பாட்டாளி மக்கள் கட்சி தனித்து போட்டியிட்ட பொழுது 90% வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போட்டிருந்தால் குறைந்தது 70 சட்டமன்ற தொகுதிகளை பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெற்றிருக்கும். ஆனால் ஒரு தொகுதிகளில் கூட 2016ஆம் ஆண்டு தனித்து போட்டியிட்ட பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறவில்லை. ஆகவே 90% வன்னியர்கள் மருத்துவர் ஐயாவை எதிர்க்கிறார்கள், அன்புமணியோடு இருக்கிறார்கள் என்று சொல்வது உலக மகா பித்தலாட்டம் விமல் வர்மா அவர்களே. இப்படி பித்தலாட்டத்தை பேசி பேசியே வன்னியருடைய வாழ்வியலை அழிக்க வேண்டாம். இன்னும் சொல்ல போனால் இந்த விமல் வர்மாவிற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இந்த விமல் வர்மா பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். நீ பாரதிய ஜனதா கட்சியுடைய எச் ராஜாவுடைய ஆள். உனக்கு என்ன பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உட்கட்சி பிரச்சனையில் பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது, என்ன யோகியதை இருக்கிறது? நீ என்ன பெரிய மேதாவியை போல பேசிக் கொண்டிருக்கிறாய்? மருத்துவர் ஐயா அவர்கள் செல்லா காசாகி விடுவாராம். மருத்துவர் ஐயாவிற்கு தருமபுரியில் ஆட்களே இல்லை என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் மருத்துவர் ஐயா அதே தருமபுரியில் பிரம்மாண்டமான மாவட்ட பொதுக்குழுவை நடத்தி காண்பித்தார்.
தமிழகத்தின் எல்லையான ஒசூரில் மாவட்ட பொதுக்குழுவை நடத்தி காண்பித்தார். சேலம் மாவட்டத்தில் பெரும் மக்கள் திரள், பத்திரிகையாளர்கள், காவல்துறையின் சிஐடி ரிப்போர்ட்டே சேலத்தில் நடந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழுவில் மருத்துவர் ஐயா கலந்து கொண்ட பொதுக்குழுவில் 7000 பேருக்கு மேல் இருந்தார்கள் என்று காவல்துறை சிஐடி ரிப்போர்ட்டே சொல்கிறது. நீ உட்கார்ந்து கொண்டு ஐயாவிற்கு ஆதரவில்லை, 90% மருத்துவர் ஐயாவை வெறுக்கிறார்கள், எதிர்க்கிறார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு அவருடைய மகளை கொண்டு வந்து, அவருடைய செல்ல மகளை கொண்டு வந்து தலைவராக திணிக்கிறார், யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று விமல் வர்மா பேசியிருக்கிறார். அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் அரசியலுக்கு கொண்டு வந்த பொழுது, அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் மத்திய அமைச்சராக்கிய பொழுது, நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்காமல், மக்களை சந்திக்காமல், ஓட்டு வாங்காமல் மத்திய அமைச்சராகி இருக்கிறார்கள் என்று அன்றைக்கு எதிர்ப்பை காட்டியவர் தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தின் தலைவர் விஜயகாந்த் பகிரங்கமாகவே பேசியிருந்தார். அன்புமணி அவர்களை தலைவராக மருத்துவர் ஐயா அறிவிக்கின்ற பொழுது கூட பாட்டாளி மக்கள் கட்சியில் வேறு யாருமே இல்லையா, அவருடைய மகனுக்குத்தான் தலைவர் பதவியை தர வேண்டுமா என்று பலர் கேள்வியை எழுப்பினார்கள். அதையெல்லாம் மறந்து விடாதே விமலவர்மா, அதே கேள்வியை இன்றைக்கும் சிலர் எழுப்பத்தான் செய்வார்கள். ஸ்ரீகாந்தி அவர்களை பாட்டாளி மக்கள் கட்சியின் செயல் தலைவராக மருத்துவர் ஐயா அறிவிக்கின்ற பொழுது இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் அன்புமணி தரப்பை தவிர வேறு யாரும் எதிர்க்கவில்லை. மற்ற அனைவரும் ஆதரிக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் மாற்று கட்சியை சார்ந்தவர்கள் ஆதரிக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியில் பெரும்பாலானவர்கள் ஸ்ரீகாந்தி அவர்களை மருத்துவர் ஐயா செயல் தலைவராக அறிவித்ததை ஆதரிக்கிறார்கள். அதுவும் இதை தாண்டி பெண் உரிமைக்காக போராடுகின்ற தலைவர்கள், ஜெயலலிதாவிற்கு அடுத்து தமிழகத்திலே ஒரு அரசியல் கட்சியில் பெண் ஒருவர் செயல் தலைவராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் இது பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான். பெண்களுக்கான தலைவர் மருத்துவர் ஐயா மட்டும்தான், பெண் உரிமை காவலர் மருத்துவர் ஐயா மட்டும்தான் என்று இன்றைக்கும் பலர் ஸ்ரீகாந்தி அவர்களை செயல் தலைவராக மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்ததை வரவேற்கிறார்கள், வாழ்த்துகிறார்கள். ஆனால் இந்த விமல் வர்மாவை போன்ற ஒரு சில எடுபிடிகளும் அன்புமணி அவர்களுடைய ஏவல் ஆட்களும் தான் திட்டமிட்டு பொய்யான பிரச்சாரத்தை ஊடகங்களிலே செய்து கொண்டிருக்கிறார்கள். சேலம் மாவட்டம் ஆத்தூரில் அருள் அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்த அன்புமணி ஆதரவாளர்கள் திட்டமிட்டு அவரை தாக்க வந்த பொழுது அருள் அவர்களுடன் சென்றவர்கள் தற்காப்பு நடவடிக்கையில் மட்டும்தான் ஈடுபட்டார்கள். ஆனால் இந்த விமல் வர்மா திட்டமிட்டு ஒரு ஊனமுற்றவனை தாக்கினார்கள் என்று பேசியிருக்கிறார். ஊனமுற்றவனை முன்னால் அனுப்பி அவன் மூலம் வம்பை இழுத்தது அன்புமணி ஆதரவாளர்கள் தான். பயங்கர ஆயுதங்களுடன் தாக்குதல் நடத்தியது அன்புமணி ஆதரவாளர்கள் தான். அது சம்பந்தமான அத்தனை ஆதாரங்களையும் தைலாபுரம் தோட்டத்திற்கு வெளியே பேட்டி கொடுத்த சட்டமன்ற உறுப்பினர் பாட்டாளி மக்கள் கட்சியின் இணை பொதுச் செயலாளர் அருள் அவர்கள் ஆதாரத்தோடு வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த ஆதாரத்தை இன்று வரை, இந்த நிமிடம் வரை யாரும் மறுக்க முடியவில்லை. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தான் அன்புமணியின் ஆதரவாளர்கள் 7 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல பேர் காவல்துறையால் தேடப்படுகிறார்கள். அவர்கள் தலைமறைவாகிவிட்டார்கள். அவர்கள் அப்ஸ்காண்டிங் ஆகி இருக்கிறார்கள். அவர்கள் தவறே செய்யவில்லை என்றால் அன்றைக்கு சேலம் மாவட்ட எஸ்பி அலுவலகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ்குமாரும் அவரோடு சதாசிவமும் மயிலம் சட்டமன்ற உறுப்பினர் சிவகுமாரும் வந்த பொழுது ஏன் அவர்கள் அன்றைக்கு எஸ்பி ஆபீஸிற்கு ஆர்ப்பாட்டம் நடத்த வரவில்லை? தவறே செய்யாத யோக்கியன்கள் ஏன் வராமல் ஓடி ஒளிந்தார்கள்? ஏன் ஒளிந்து கொண்டிருந்தார்கள்? இதற்கு ஏன் விமல் வர்மா பதில் சொல்லாமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்? திட்டமிட்டு மருத்துவர் ஐயாவின் மீது, அருள் அவர்கள் மீது குற்றச்சாட்டுக்களை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே. நான் கேட்கிறேன், இதே விமல் வர்மா, ஜி.கே. மணி அவர்களும் அருள் அவர்களும் திமுகவிற்கு எடுபடியாக இருக்கிறார்கள், அவர்களின் கைக்கூலியாக இருக்கிறார்கள் என்று சொல்கின்ற விமல் வர்மாவை பார்த்து கேட்கிறேன். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினராக அன்புமணி அவர்கள் பின்னால் இருக்கின்ற மயிலம் சிவகுமார், மேட்டூர் சதாசிவம், தருமபுரி வெங்கடேஸ்வரன் இவர்களெல்லாம் திமுக மந்திரிகளை சந்தித்து அவர்கள் தயவின் மூலம் எந்த காரியத்தையும் சாதிக்கவில்லை என்று சத்தியம் செய்வார்களா? முடியுமா? அவர்கள் திமுகவின் ஆதரவில் எதையும் நிறைவேற்றிக் கொள்ளவில்லையா? அன்றைக்கு எம்எல்ஏ ஆகின்ற பொழுது சதாசிவத்திற்கும் வெங்கடேஸ்வரனுக்கும் மயிலம் சிவகுமாருக்கும் இருந்த சொத்து என்ன? இன்றைக்கு இருக்கின்ற சொத்து என்ன? நான் கேட்கிறேன், தருமபுரி மாவட்டத்தில் இன்றைக்கு அன்புமணி அவர்களோடு இருக்கின்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செந்தில், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வேலுசாமி, இவர்கள் எல்லாம் எம்எல்ஏவாக எம்பியாக இருந்த பொழுது எதையும் சம்பாதிக்கவில்லையா? அவர்கள் எல்லாம் இன்றைக்கு எதுவும் இல்லாமல் அன்ன காவடிகளாக இருக்கிறார்களா? அவர்கள் சம்பாதித்திருக்கிறார்கள். அதை ஏன் மறைக்கிறீர்கள்? அதை ஏன் பேச மறுக்கிறீர்கள்? மாமியார் உடைத்தால் மண் சட்டி, மருமகள் உடைத்தால் பொன் சட்டியா? திட்டமிட்டே வேண்டுமென்றே விமல் வர்மா போன்றவர்கள் ஐயாவை பற்றி பேசுவதற்கு எந்த தகுதியும் அருகதையும் யோகியதும் இல்லாதவர்கள். 87 வயதல்ல, 100 வயதை தாண்டினாலும் ஐயாதான் அசைக்க முடியாத தலைவர். ஐயாதான் இந்த ஊமை ஜனங்களுக்காக போராடிய தலைவர், இன்றைக்கும் போராடி கொண்டிருக்கின்ற தலைவர். இப்பொழுது கூட இடஒதுக்கீட்டுக்காக போராட்டத்தை அறிவித்திருக்கின்ற தலைவர் மருத்துவர் ஐயாதான். உண்மையிலேயே இடஒதுக்கீட்டுக்காக போராட வேண்டும் என்ற எண்ணம், சமூக நீதியை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அவர்கள் எல்லாம் மருத்துவர் ஐயா நடத்துகின்ற அந்த போராட்டத்தில் கலந்து கொள்வார்கள். இல்லை என்றால் சமூக நீதிக்காக போராடுகிறோம், நாங்கள் வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு போராடுகிறோம் என்று சொல்வதெல்லாம் போலியான நடவடிக்கை, மக்களை ஏமாற்றுகின்ற செயல்.
மருத்துவர் ஐயா தான் ஒட்டுமொத்த இந்த வன்னியர் சமுதாயத்தை அணிதிரட்டினார். அணிதிரட்டி போராட வைத்தார். போராட வைத்து வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தார். ஒரு தலைவன் இல்லாமல் எந்த போராட்டமும் வெற்றி பெற்றதில்லை. ஏதோ வன்னியர்கள் போராடினார்கள், ஆனால் தான் இடஒதுக்கீடு வந்தது என்று விமல் வர்மா பேசியிருக்கிறார். மகாத்மா காந்தி என்கின்ற தலைவர் போராடாமல் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைக்கவில்லை. ஒவ்வொரு நாட்டின் சுதந்திர போராட்ட வரலாற்றை எடுத்துக்கொண்டால் ஒரு தலைவன் அந்த மக்களை அணிதிரட்டி பல்வேறு தியாகங்களை செய்து அந்த மக்களை போராட வைத்துத்தான் சுதந்திரத்தை பெற்றிருக்கிறார்கள். அதை போல இந்த சமூக நீதியை பெறுவதற்கு காரணம் மருத்துவர் ஐயா மக்களை திரட்டி, மக்களை அணி திரட்டி, வன்னியர்களை ஒன்று திரட்டி, அதற்காக வீதி வீதியாக போய் ஒவ்வொரு கிராமமாக போய் அந்த மக்களை அணி திரட்டித்தான் வன்னியர்களை ஒன்று திரட்டி போராட வைத்தாரே தவிர மருத்துவர் ஐயா என்கின்ற அந்த தலைவர் இல்லை என்றால் வன்னியர்களை யாரும் அணிதிரட்டி இருக்க மாட்டார்கள். இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறாது, இடஒதுக்கீடு கிடைத்திருக்காது. அந்த இடஒதுக்கீடு கிடைக்கவில்லை என்றால் இந்த விமல் வர்மா கூட கை நாட்டாகத்தான் இருந்திருப்பார். நானும் கை நாட்டாகத்தான் இருந்திருப்பேன். இன்றைக்கு வன்னியர் சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள் பட்டப்படிப்பை படித்திருக்க மாட்டார்கள். வன்னியர் சமூகத்தை சார்ந்த பிள்ளைகள் டாக்டராக, வக்கீலாக, பொறியாளராக முன்னேறி இருக்க மாட்டார்கள். மறந்துவிட வேண்டாம். வன்னியர்களை அணிதிரட்டுவதற்கு ஒரு சக்தி தேவை. அந்த சக்தியாக மருத்துவர் ஐயா விளங்கினார். அவரை தவிர வன்னியர்களை அணிதிரட்டி போராடக்கூடிய சக்தி இன்று வரை இந்த நாட்டில் எந்த தலைவருக்கும் இல்லை. ஆனால் திட்டமிட்டு அன்புமணியிடம் கை நீட்டி வாங்கிய காசுக்காக இந்த விமல் வர்மா ஓவராக கூவிக்கொண்டிருக்கிறான். வரலாற்றை மறைத்து வரலாறு தெரியாமல் திரித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படி பேசியவர்கள் வாழ்ந்தது கிடையாது. விமல் வர்மா, நீ பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர். நீ பாரதிய ஜனதா கட்சியை பற்றி பேசியிருந்தால் உனக்கு நாங்கள் மறுப்பு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த யாராவது பேசியிருந்தால் கூட நாங்கள் பொறுத்து கொண்டு செல்லலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாத நீ, உன்னை பந்தியிலேயே அமர வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்கள் அன்புமணி அவர்கள் தரப்பை சார்ந்தவர்கள். ஆனால் நீ இலை ஓட்டை இலை ஓட்டை என்று கூவிக் கொண்டிருக்கிறார். உன்னுடைய கூவுதலை இத்தோடு நிறுத்திக்கொள். அன்புமணி அவர்களுடைய ஆதரவாளர்களாக இருக்கட்டும், அவர்கள் யாராக இருக்கட்டும், இந்த விமல் வர்மாவாக இருக்கட்டும், அருள் அவர்கள் மீது ஆத்தூரில் கொலைவெறி தாக்குதல் நடத்த வந்தது உண்மை. அதை காலம் நிரூபிக்கும். அதை நீதிமன்றம் ஒரு நாள் பறைசாற்றும். அன்றைக்கு இப்படி பொய்யான பிரச்சாரத்தை செய்தவர்களெல்லாம் முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு அலைய வேண்டி இருக்கும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.